அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் அஜித் மணி. ஆடல் கலை போஸ் யூடியூப் சேனல் சார்பாக உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான நபரை வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். அவர்கிட்ட நம்ம ஒரு சின்ன ஒரு நேர்காணல் நிகழ்ச்சி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அன்பான உறவுகள், நட்பு வட்டாரங்கள் மற்றும் யூடியூபர்ஸ் கலைஞர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அந்த அற்புதமான மனிதர் கடந்த ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலாக மேடை கலைஞராக ஒவ்வொரு திருவிழாக்களிலும் மற்றும் அரசியல் நிகழ்ச்சிகளிலும் மற்றும் பொது நிகழ்ச்சிகள் அனைத்திலும் போய் பங்கேற்று தனக்கென்று ஒரு முத்திரை பதித்த கேப்டனோட மறு உருவமாக விளங்கிக்கிட்டு இருக்க அன்புக்குரிய சகோதரர் திரு கேப்டன் விஜயகாந்த் குமரேசன் அவர்கள் வருக வருகன்னு அன்போடு வரவேற்கின்றோம். ஐயா வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றிங்க. வணக்கம். நம்ம அழைப்பு ஏற்று இங்கே வருகை புரிந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட கலை பயணத்தை நம்ம கண்டிப்பாக மக்கள்கிட்ட சொல்லியாகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இந்த விஜயகாந்த் குமரேசனா இந்த ஒரு துறைக்கு முதல்ல வந்திருந்தீங்க?
அனைவருக்கும் வணக்கம். ஆடல் கலை போஸ் யூடியூப் சேனல் நிர்வாகிகளுக்கும் பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கடந்த முப்பது வருடமாக விடை விஜயகாந்த் ஐயா வேடமிட்டு நான் நிகழ்ச்சி செய்து செஞ்சிட்ருக்கேன். இதை ஒரு யூடியூப் சேனலுக்காக என்னுடைய நண்பர் அஜித் மணி அவர்கள் ஒரு ஒரு சின்ன பேட்டி எடுக்கிறதுக்காக என்னை வர வச்சார். அவருக்கு நன்றி. யூடியூப் சேனல் நிர்வாகிக்கும் நன்றி. பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் நன்றி.
இப்போது நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நான் சேலம் மாவட்டத்திலேருந்து வரேன்.
சரிங்க.
சேலத்து மாவட்டத்திலேருந்து மணியனூர் ஊர்லேருந்து இருக்கேன், குடியிருக்கேன்.
ம் முதல்ல முதல்ல இந்த விஜயகாந்த் குமரேசன் எப்படி உருவானார், அந்த ஒரு விஷயத்தை நம்ம
அது கிட்டத்தட்ட முப்பது வருஷம் முன்னாடி இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து உருவானது. அப்போ வந்து நானும் சில நிகழ்ச்சியெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்திருக்கேன். பார்த்துட்டு இருந்து என்னைய சாதாரணமாகவே ஊரில் வந்து பக்கத்தில் இருக்க பெண்கள் பசங்க எல்லாம் விஜயகாந்த் மாதிரி இருக்கடா, விஜயகாந்த் மாதிரி இருக்கடான்னு அப்புறந்தே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து வைதேகி காத்திருந்தாள் படம் ஒன்று ரிலீஸ் ஆனிச்சு. அப்போ தான் விஜயகாந்த் மாதிரி இருக்க, விஜயகாந்த் மாதிரி இருக்கேன்னு பக்கத்தில் இருக்கங்க லேடிஸு எல்லாமே சொன்னாங்க. அப்போ இருந்து எனக்கு அப்போ இருந்து தலைவர் வந்து ஒன் சைடு கிராப் செய்வார். அப்போ அவர் மாதிரியே அந்த ஒன் சைடு கிராப் சீவி அவர் மாதிரியே அவர் என்னென்ன மோனோரிசம் பண்ணுறாரோ அதெல்லாம் நான் அப்படியே கற்றுக்கிட்டு அப்படியே நான் நடந்துட்டு அந்த விதப்படி நடந்துகிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு இந்த ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி உருவான பிறகு தான் என்னைய வந்து அழைச்சாங்க. அழைச்சி வாங்க விஜயகாந்த் பாட்டு ஒன்று பண்ணுங்கன்னு. மொத மொதல் நான் சின்ன கொண்டு சாங் தான் ஸ்டேஜில் ஏறி பண்ணேன். இருக்கும் முப்பது வருஷம் இருக்கும்.
இப்போது கேப்டன் ஐயா அவர்கள் எல்லாரும் நலிவடைந்த கலைஞர்கள் குடும்பத்துக்கும் சரி, நலிவடைந்த தொண்டர்களுக்கும் சரி நிறைய செஞ்சுருக்காரு. நீங்கள் அவரோட உருவத்தில் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு அற்புதமான மனிதர். கேப்டன் அவர்களால் நீங்கள் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்கீங்க நம்ம மக்கள்கிட்ட சொல்லுங்கள் கொஞ்சம்.
கேப்டன் ஐயானால் நான் மிகப்பெரிய பலன் அடைஞ்சிருக்கேன். ஆனால் இதுவரையும் கேப்டன் ஐயா வந்து ஒரு ஒரு தடவை தான் பார்த்தேன். ஆனால் இப் ஒரு மூணு வருஷம் முன்னாடி ஒரு தடவை ஐயாவை பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து முத முத நான் கேப்டன் ஐயா வேடமிட்டு நான் நடிக்கும் பொழுது என்கிட்ட பெரிய வசதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண சைக்கிள் கூட கிடையாது. நடந்து போயிட்டு நடந்து தான் வருவேன். நான் கிரில் வேலை, இரும்பு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு இந்த கேப்டன் வேடமிட்டு இந்த மேடை மேடையில் ஆடுறப்ப தான் எனக்கு ஒரு பேர் புகழ் அப்போ தான் எனக்கு கிடச்சது. முதல்ல பேர் புகழ், பணம் எல்லாமே அந்த கேப்டன் ஐயா வேடமிட்டு நான் சம்பாரிச்சது தான். நான் சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாடும் கேப்டன் ஐயா போட்ட சாப்பாடு தான். என் பிள்ளைங்க சாப்பிட்டது, என்னுடைய பிள்ளைங்க கல்யாணம் நடந்தது, சொந்த வீடு வாங்கினது எல்லாமே கேப்டன் ஐயா புண்ணியத்தில் தான். அவர் முகத்தை வச்சு நான் சம்பாரித்தது அதிகம். ஆனால் அவருடைய இழப்பு வந்து என்னால் ரொம்ப தாங்க முடியாத இழப்பு. என்னுடைய தாய் தந்தையை விட மிகவும் வருத்தமடைஞ்ச ஒரு விஷயம்னா கேப்டன் ஐயா இழப்பு தான். அது வந்து அது ஸோ என்னன்னு சொல்கிறது வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். எவ்வளோ முகம் தெரியாத பல பேருக்கு அவர் பல செஞ்ச உதவியில் அதை அனுபவிச்சதில் நானும் ஒருத்தன். ஆனால் அவருடைய இழப்பு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத இல்லை அவர் இழப்பை பற்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது நீங்கள் இப்போது இவ்வளோ நாளில் மூணு வருடத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து கேப்டனை பார்த்தேன் அப்படின்றீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் மீட் பண்ணல ஐயாவை, கேப்டன் அவர்களை?
இல்லை இல்லை, கேப்டன் ஐயாவை வந்து கட்சி ஆரம்பித்தப்போ தான் ஒரு நிகழ்ச்சியில் வந்து பார்த்தேன்.
ம் ம்
அவரும் நானும் மேக்கப் போட்டு தான் போயிருந்தேன் வேடமிட்டு. என்னை மேலும் கீழும் பார்த்தாரு. அப்புறம் அப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சது தலைவர் ரொம்ப பிஸி. அதில் வந்து என்னை இப்போ மேலே கீழேயும் பார்த்தாரு. ஆனால் அண்ணியார் தான் நல்லா பேசுவாங்க என்கிட்ட. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, என்ன ப என்ன பண்ணுறீங்க, என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருப்பீங்கன்னு நல்லா விசாரிப்பாங்க. கேப்டன் மைத்துனர் சுதீஷ் அவர்களும் என்னை நல்லா விசாரிப்பாங்க. கேப்டன் ஐயா என்கிட்ட இன்னும் நான் நேரடியாக பேசுனதில்லை. ஆனால் நேருக்கு நேர் பார்த்துருக்கேன். ஆனால் மேலும் கீழும் பார்த்தார் என்னைய, பார்த்துட்டு ஒரு சிரி சிரித்தார், அவ்வளோதான்.
Super super. இந்த மாதிரி ஒரு அனுபவம் யாருக்குமே கிடைக்காது. ஆமாம், கேப்டன் ஐயா கிட்ட கேப்டனோட அந்த உருவமைப்பில் போய் அவரை வந்து மீட் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவர் கண்டிப்பாக வந்து வியந்து பார்த்துருப்பார். ஏன்னா எங்களுக்கு அந்த ஒரு உங்களை பார்க்கும்போது நாங்கள் திடீர்னு எங்களை அறியாமல் கண் கலங்கிடுவோம். மேடையில் வந்து ஐயா வந்து இப்போது இறந்ததுக்கு அப்புறமா உங்களை நான் ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சியில் மீட் பண்ணப்போ எனக்கு கையெல்லாம் அப்படியே புல்லரிச்சிடும். நீங்கள் ஏறிட்டு இந்த ஒரு நடன கலைஞராக இருந்து ஐயாவோட ஒரு ந மேலே அந்த ஒரு முகத்தில் போய் நிற்கும்போது அது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது, ஒரு இன்பத்தை கொடுக்குது.
ம்
திரும்பவும் மீண்டு வந்துட்டார் கேப்டன் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து மக்கள் வந்து நிறைய மனநிறைவு அடைகிறாங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு கலைஞர் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமாக நம்ம போயிட்டு அதை நிறைவேற்றும் போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும்போது அந்த மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் நேரில் பார்க்கும்போது ஐயா கேப்டனாகவே நினச்சி உங்களை நிறைய பேர் அழுததை பார்த்துருக்கேன். அன்றைக்கி ஒரு நிகழ்வு கடைசியாக நம்ம ஒரு மேடை நடன கலைஞர்கள்லாம் போயிட்டு ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தோம்.
ஆமாம்.
கேப்டன் ஐயா அவர்களுடைய நினைவு இடத்துல போய் அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துகிற காட்சி. அப்போ வந்து ஒரு அம்மா வந்து உங்கள் கையை பிடிச்சி அழுதாங்க. அந்த அம்மா ஆக்சுவலி போயிட்டு இருந்தாங்க.
ம்
போயிட்டு இருக்கும்போது உங்கள் கையை வந்து அவங்களாம் நின்று ஒரு நாலஞ்சு பேர் வந்து கையை பிடிச்சி அழுதது நான் பார்த்து ரொம்ப வியந்துட்டேன். எனக்கு அழுக வந்துருச்சு. இந்த அளவுக்கு அவங்க மேலே வந்து ஒரு உயிருக்கு உயிராக மக்கள் இருந்திருக்காங்க. அது உங்களை உண்மையிலேயே கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். கேப்டன் அவர்களோட இந்த உருவத்தில் நீங்கள் வளம் வந்துட்டுருக்கீங்க.
ம்
உங்களோட நடனக்கலை மேலும் வளர்ந்து வரணும். நீங்கள் நிறையா நிகழ்ச்சிகளை போய் பங்கேற்று நிறைய விஷயங்கள் ஐயா கேப்டன் செஞ்ச மாதிரி நான் வந்து உங்ககிட்ட கேட்குற ஒரு விஷயம், கேப்டன் ஐயா அவர்கள் நிறையா கேப்டன் வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. உங்களோட சுற்று வட்டார பகுதிகளில் நீங்கள் ஏதாவது உதவிகள் பண்ணியிருக்கீங்களா?
நானும் உதவி செஞ்சு செஞ்சுருக்கேன். நான் வந்து என்னுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி இந்த ரோட்டில் அனாதையாக இருக்க அந்த வயசானவங்களுக்கு ஏன் காசு தரமாட்டேன் யாருக்கும், ஆனால் சாப்பாடு வாங்கி கொடுப்பேன் எல்லாத்துக்கும்.
சூப்பர்.
அந்த வயசானவங்களுக்கு, இந்த பாவம் நடக்க முடியாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி அவங்க கையில் கொடுத்துட்டு சாப்பிட வைப்பேன் எல்லாத்தையும். நிறைய பேர்த்துக்கு நான் செய்வேன். என் கண்ணில் யாரும் தென்பட்டால் அவங்களுக்கு போய் முதல்ல சாப்பாடு இல்லை டிஃபனு ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு உங்களை சாப்பிட வச்சு எல்லாம் பார்ப்பேன். அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். கேப்டன் ஐயா அந்த காசு கூட அவரால் சம்பாதிச்ச காசு தான். நான் உழைச்சி தனியாக சம்பாதிச்ச காசு இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கேப்டன் ஐயா வேடமிட்டு அவர் சம்பாதிச்ச காசில் தான் நான் பத்து ரூபா செலவு பண்ணாலும் அது அவரோட காசு தான்.
கண்டிப்பாக ஒரு விஷயம் என்னென்னா, ஒருத்தவங்களை நம்ம பார்க்கும்போது அவங்களோட குணங்கள் அப்படியே நம்மளை வந்து சேரும் சொல்லுவாங்க.
ம்
ஐயா கேப்டனோட உருவத்தில் மட்டும் இல்லை, குணத்துலேயும் அவரை மாதிரி நீங்கள் வந்து நிறையா மக்களுக்கு நிறையா சம்பாதிக்கணும், நிறைய மக்களுக்கு வந்து உ உதவிகள் செய்யணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதோட உங்களோட நடன நிகழ்ச்சியில் ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள் நீங்கள் போகும்போது எதிர்பாராத ஒரு சந்திப்பாக யாராவது மீட் பண்ணும்போது உங்களை பார்த்து ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள், ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான தகவல் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் நம்ம மக்களுக்கு.
ம் அது நான் அது ஏன் சேலத்தில் ர மணியனூரில் ஊரில் குடியிருக்கேன். சாதாரணமாக நான் வீட்டை விட்டு வெளியே போகிறப்பையும் கேப்டன் எங்கே கிளம்புறீங்க, எங்கே போகிறீங்க, சாப்பிட்டீங்களா, என்னைய என் பேரை குமரேசன் சொல்லி என் பேர் என் குமரேசன் சொன்னால் யாருக்கும் தெரியாது என் ஊரில். கேப்டன் வீடு எங்கன்னா தான் எங்கே இருந்தாலும் சின்ன குழந்தைய கூட வந்து சின்ன மூணு வயசு குழந்தை கூட என்ன கேப்டன்னு பேர் விட்டு தான் கூப்பிடும். ஏன்னா அது செல்லமாக கூப்பிட்றதால நம்ம கோச்சிக்கூடாது. அது அந்த ஏரியா பூரா கேப்டன் வீடு எங்கன்னா சின்ன குழந்தை கூட வீட்டுக்கு கொண்டு சொல்லிடுவோம். அந்த அளவுக்கு அந்த ஐயானால் கேப்டன் ஐயால நான் பேர் வாங்கியிருக்கேன். அது முழுக்க முழுக்க காரணம் கேப்டன் ஐயா தான். எங்கள் ஒரு தடவை ட்ரெயினில் ஜோலார்பேட்டை ப்ரோக்ராம் போயிட்டுருக்கப்போ ஒருத்தர் ஒரு அம்மா பார்த்துட்டே இருந்துச்சு. கிட்ட வந்து, ஏப்பா நீ விஜயகாந்த் மாதிரி இருக்கியே அப்படின்னு கிட்ட வந்து வந்து பார்த்துட்டே இருந்தது. பார்த்துட்டு தலையை தலைமுடியெல்லாம் கலைச்சி பார்த்தது, ஏதோ விக்கி வச்சுருக்கீங்களா என்னான்னு. ஆனால் பார்த்துட்டு, ஏப்பா அப்படியே இருக்க, விஜயகாந்த் மாதிரி இருக்க, உலகத்தில் ஏழு பேர் இருப்பான்னு சொல்லுவாங்க, அதில் அதே மாதிரி நீ இருக்கப்பா அப்படின்னேன். அப்புறம் தான் என்னுடைய செல்லுலேருந்து ஃபோட்டோலாம் காட்டினேன். பார்த்துட்டு இந்த மாதிரி தொழில் செய்கிறமான்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் எனக்கு ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு அருமையான விஷயம்னா இது ஜோலார்பேட்டை ரய ரயிலில் போகிறப்ப நடந்த விஷயம்.
Super super. அதே மாதிரி உங்களோட அன்றாட தொழில் இப்போது நிகழ்ச்சி பண்ணுறது மட்டும்தானா, இல்லை இது இல்லாமல் வேறு ஏதாவது தொழில் பண்ணுறீங்களா?
இது இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வெல்டிங் ஒர்க் ஷாப் வச்சுருந்தோம். அப்புறம் அந்த கேப்டன் ஐயா வேடமிட்டு இந்த கலைத்துறைக்கு வந்ததுலேருந்து முழு நேர தொழிலாக இதான் செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் நான் இன்னும் எங்கள் வெல்டிங் பட்டறை ஓடிட்டு தான் இருக்குது. அதில் என் பசங்க பார்த்துக்கிறாங்க. அப்பப்போ நான் போய் பார்த்துட்டு வருவோம். மீதி முழு நேர தொழிலாக கேப்டன் ஐயா வேடமிட்டு தொழில் செய்கிறது தான் என்னுடைய முழு நேர வேலை.
இது கண்டிப்பாக நான் கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன்.
ம்
நீங்கள் நடனத்துறைக்கு வரும்போது உங்களோட வருமானம் எவ்வளோ? நீங்கள் வந்து விஜயகாந்தோட நடனத்தை யாராவது சொல்லி கொடுத்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்களா, இல்லை கேப்டனையே பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா? நீங்கள் முத முதல்ல நடன மேடைக்கு போன வந்த ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லலாம்.
நான் வந்து முத முத நடனை மேடை மேடையில் ஆடுறப்ப நமக்கு யாரும் சொல்லிலாம் தர்றதில்ல. முத முத ஏன்னா சின்ன கவுண்டர் சாங்கு தான், கண்ணு பட போதே சின்ன கவுண்டர் பாட்டு தான் முத முத பண்ணினேன். அதுக்கு வந்து நடந்து போகிற மாதிரி நான் அப்புறம் விஜயகாந்த் ஐயாவோட மோனோரிசம் இதுதான் நான் பண்ணேன். அது வந்து அப்போ வந்து அந்த நிகழ்ச்சி பண்ணுறப்ப என்னமோ நே விஜயகாந்த் ஐயாவே நேரில் வந்த மாதிரி ஒரு வரவேற்பு, ஒரு அதெல்லாம் காசை விட எங்களுக்கு அவருடைய பு கைத்தட்டுற அந்த புகழ் தான் எங்களுக்கு மிகவும் சந்தோஷப்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ என்னென்னா எங்களுக்கு சம்பளம் என்ன வெறும் இருபது ரூபா கொடுப்பாங்க. ஒரு நாள் பூரா இருந்து இருபது ரூபா சம்பளம் வாங்கிட்டு வருவோம். ஆனால் அந்த இருபது ரூபா எங்களுக்கு பெருசு கிடையாது. அந்த மக்களுடைய கைத்தட்டு பேர் புகழ் தான் எங்களுக்கு பெருசு. அது அவ்வளோ கைத்தட்டுறப்போ அவ்வளோ சந்தோஷம் மனசுக்கு நிறைவாக இருக்கும். அந்த இருபது ரூபா வாங்கிட்டு வீட்டுக்கு வரப்போ எங்கள் வீட்டில் என் மனைவி வந்து திருஷ்டி கழிப்பாங்க. ஏன்னா அவங்க ஊர் பூரா பார்த்ததில் உங்களுக்கு கண்டுபட்டு போயிருக்குங்க அப்படின்னு திருஷ்டி கழித்து வீட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க உள்ளே. அந்த அந்த அளவுக்கு மனசுக்கு நிறைவான ஒரு நிகழ்ச்சினா அதுதான் கேப்டன் ஐயா மொதப்பாட்டு சின்ன கவுண்டர் சாங்.
இப்போது வந்து இந்த நடனத்துறை இப்போ எப்படி இருக்குது? நீங்கள் பழைய மாதிரி பார்த்த மாதிரி இருக்கா? இல்லை ஏதாவது இந்த நடனத்துறையில் சேஞ்சஸ் இருக்கா? ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? இப்போ இருக்கிற நடன கலைஞர்கள் நம்மளை விரும்புகிறாங்களா? ஒரு நடிகராக முதல்ல கூப்பிட்டு நிகழ்ச்சிகள் கொடுக்கறதுல ஆர்வம் காட்டுறாங்களா?
ஆனால் பழைய மாதிரி இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இப்போ விஷயம் என்னென்னா, ஒரு முப்பதுலேருந்து முப்பது வருடம் முப்பதுலேருந்து முன்னாடி வந்து எடுத்துக்கிட்டால் கலைஞர்கள் ரஜினி, எம்ஜிஆர், விஜயகாந்த், சத்யராஜ், சந்திரபாபு இந்த மாதிரி என்ன மாதிரி நடிகர்கள் தோற்றமுடையவர்களை ரொம்ப விரும்பி ரசித்து பார்த்தாங்க. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் அது குறைஞ்சிடுச்சு. ஆனால் இப்போ கேப்டன் ஐயா மறைவுக்கு பின்னாடி எல்லா அனைவராலும் போற்றப்படும் ஒரு நல்ல தலைவராக அவர் வந்து இப்போ விளக்கிட்டுருக்காரு. இதனால் எங்களுக்கு வந்து கேப்டன் ஐயா பாட்டு போடணும்னு சொல்லி சா எல் அனைத்து கட்சிக்காரங்களுமே கேட்குறாங்க இப்போ மேடையில். அதனால் இப்போ வந்து ஓ ஓரளவுக்கு இப்போ கலைத்துறை கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் பழைய மாதிரி இப்போ இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
அதே மாதிரி உங்களை வந்து இப்போ அரசியல் தலைவர்கள் உங்களை கூப்பிட்டு பேசுகிறாங்களா? இப்போ ஐயாவோட மறைவுக்கு அப்புறமும் சரி, இதற்கு முன்னாலேயும் சரி, நம்ம தேமுதிக நிர்வாகிகள் உங்களை வந்து நிகழ்ச்சிக்காக உங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்களா?
ஆ அதுவும் கண்டிப்பாக அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு போயிருக்கோம். மற்றபடி கட்சிக்காரருடைய கிரகப்பிரவேச விழா, திருமண விழா, வளைகாப்பு விழா எல்லா எல்லாத்துக்கும் நாங்கள் போய் நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். ஏன் இதை விட இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லணும்னா, சேலம் சூரமங்கலத்தில் வந்து ஒரு கட்சிக்காரருடைய தகப்பனார் அவங்க அப்பா இறந்துட்டார். அந்த இடத்துக்கு வந்து கேப்டன் ஐயாவே வந்து மாலை போடணும்னு சொல்லி என்னைய கூப்பிட்டு, நீங்கள் மேக்கப் போட்டு கேப்டன் ஐயா வேஷத்தில் வந்து எங்கள் அப்பாவுக்கு நீ மாலை போடணும்னு சொன்னார். அது அதுக்காக நான் வாழ்க்கையிலே அதுதான் ஒரு இறப்புக்கு போய் பண்ணது. சரி, அவருடைய க க விஜய் விஜய் கேப்டன் ஐயாவோட தீவிர ரசிகர் அவர். அவர் வேண்டுதலை நிறைவேற்றணும் தான் நான் மேக்கப் போட்டு அந்த இறப்புக்கு போய் அவர் தந்தைக்கு நான் மாலையை போட்டு அஞ்சலி செலுத்திட்டு வந்தது தான் எனக்கு அது ரொம்ப மனசுக்கு நிறைவாக போச்சு. ஏன்னா கேப்டன் ஐயாலாம் இந்த மாதிரி வந்து அங்கேருந்து சென்னையிலேருந்து வந்து அவரெல்லாம் செய்ய முடியாது. அவருடைய சின்ன ஆசையை நான் நிறைவேற்றினேன். அது எனக்கு ஒரு சந்தோஷம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றிங்க. இதுவரை அழகாக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்ம யூடியூபர்ஸ் மற்றும் நேயர்கள் மற்றும் நிறைய கேப்டனோட தீவிர ரசிகர்கள் எல்லாம் இந்த மாதிரி நம்ம கேப்டன் சார் விஜயகாந்த் குமரேசன் அவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பினை வழங்கி, மேலும் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களோட மீண்டும் ஒரு மனிதராக வந்து இந்த மண்ணில் பிறந்து கண்டிப்பாக இருக்க முடியாது. அது மாதிரியான ஒரு சில மனிதர்களால் நம்ம வந்து அடையாளம் கண்டு அவர் செய்த பணிகள், அவர் செஞ்ச உதவிகளை மீண்டும் செய்யறதுக்கு அந்த கடவுள் எல்லா வல்ல உதவியும் உங்களுக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து பேட்டி கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆடல் கலை போஸ் செந்தில்குமார் நிர்வாகிகள் அவர்களுக்கும் என்னுடைய அருமை நண்பர் அஜித் மணி அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சேனலை, இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்கள் அனைவரும் ஆதரவு தரணும். இது இந்த சேனல் மேன்மேலும் வளரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஆதரவு கொடுத்து எங்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் ஈட்டித் தரணும்னு கேட்டுக்கிறேன். என் நான் வணங்கும் என்னுடைய ஐயா கேப்டன் ஐயாவோட மனசில் தெய்வமாக பூஜித்து உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி. நன்றிங்க, ரொம்ப நன்றி.